அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஏழாவது கணக்கு பார்க்கலாம். பொருத்தமான முற்றொருமைகளை பயன்படுத்தி பின் வருவனவற்றின் மதிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பொருத்தமான முற்றொருமைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த முற்றொருமைகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது. இப்போ இந்த ஒரு நான்கு முற்றொருமைகள் இருக்குது. இந்த நான்கு முற்றுரிமைகளை பயன்படுத்தி தான் இப்போ நம்ம இந்த கணக்கு செய்ய போகிறோம். வாங்க முதல் கணக்கு பார்க்கலாம். இப்போ முதல் கணக்கு பாருங்க, ஐம்பத்தி ஒன்று ஹோல் ஸ்கொயர், இதோட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ ஐம்பத்தி ஒன்று ஹோல் ஸ்கொயர் அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஐம்பது ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த ஐம்பது ப்ளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் அப்படிங்கிறது எந்த முற்றொருமை மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இங்கே பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த முற்றொருமை மாதிரி தான் இருக்குது, ஐம்பது ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர். அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா A plus B whole square, இந்த முற்றொருமையை பயன்படுத்தி தான் இந்த ஐம்பத்தொன்று ஸ்கொயரோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயரோட விரிவாக்கம் என்னது? A square plus B square plus two A B. இப்போ இந்த இடத்துல நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏக்கு பதிலாக ஐம்பதை பிரதியிடணும், பிக்கு பதிலாக ஒன்றை பிரதியிடணும். அப்போ ஐம்பது ஸ்கொயர் ப்ளஸ் பிக்கு பதிலாக ஒன்று square plus two A B, அதாவது ஏக்கு பதிலாக ஐம்பதை பிரதியிட்டிருக்கோம். இப்போ ஐம்பது ஸ்கொயர் அப்படின்னா ஐம்பதை ரெண்டு தடவை பெருக்கணும், ஐம்பது பெருக்கல் ஐம்பது. இப்போ ஏற்கனவே இங்கே குறியீடு ப்ளஸ் தான் இருக்குது, அப்போ ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ்ஸு. இப்போ ஐம்பது ஸ்கொயர் அப்படிங்கிறப்ப ஐம்பது ரெண்டு தடவை பெருக்கணும், அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு டபுள் ஜீரோ ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர், ஒன்றே ஒன்றே பெருக்குனா ஒன்று ப்ளஸ் இங்கே ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு, அப்போ மூணு தடவை ப்ளஸ்ஸு பெருக்குனா ப்ளஸ்ஸு தான். ரெண்டையும் ஐம்பதையும் பெருக்குனா நூறு, நூறு இன்ட்டு ஒன்று நூறு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒன்று நூறு இது எல்லாத்தையும் கூட்டணும். கூட்டும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ நம்ம இங்கே செஞ்சு பார்த்தோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு நூறு ஒன்று ஒன்று ஜீரோ ஆறு ரெண்டு, அப்போ டூ சிக்ஸ் ஜீரோ ஒன். அப்போ ஐம்பத்தி ஒன்னோட ஸ்கொயர், ஐம்பத்தி ஒன்று ஹோல் ஸ்கொயர் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஒன்று அப்படிங்கிறத மதிப்பு. இந்த முற்றுரிமையை பயன்படுத்தி நம்ம செஞ்சுருக்கோம். புரியுதா மாணவர்களே? இப்போ ரெண்டாவது கணக்கு பாருங்க, நூற்றி மூணு ஹோல் ஸ்கொயர்.
இப்போ நூற்றி மூணு ஹோல் ஸ்கொயர் அப்படின்னா இந்த நூற்றி மூணுங்கிறது எப்படி எழுதலாம் அப்படின்னா நூறு ப்ளஸ் மூணு ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். ஏன் அப்படி எழுதுறோம்னா ஒரு முழுமையான நம்பர் வச்சுக்கிறோம். இப்போ ஐம்பத்தொன்று ஹோல் ஸ்கொயர்னா ஐம்பது ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். அதே போல் நூற்றி மூணு அப்படிங்கிற நூறு ப்ளஸ் மூணு. ஏன்னா வர்க்கப்படுத்துறது ஈஸியாக இருக்கும், நூறை வர்க்கப்படுத்துறதோ ஐம்பதை வர்க்கப்படுத்துறதோ. அதனால ஒரு முழுமையான எண் நூறு ப்ளஸ் மூணு ஹோல் ஸ்கொயர்னு எடுத்துக்கிறோம். இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த நூறு ப்ளஸ் மூணு ஹோல் ஸ்கொயர் அப்படிங்கிறது எந்த முற்றொருமை மாதிரி இருக்குது அப்படிங்கிறது இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும் எந்த முற்றொருமை, இந்த A plus B whole square முற்றொருமை மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா A plus B whole square, அதோட விரிவாக்கம் A square plus B square plus two A B. இப்போ என்ன செய்யணும், ஏக்கு பதிலாக எதை பிரதியிடணும் அப்படின்னு பாருங்கள். ஏக்கு பதிலாக நூறை பிரதியிடணும், பிக்கு பதிலாக மூணு பிரதியிடணும். அப்போ ஏக்கு பதிலாக நூறை பிரதியிடணும், நூறு ஸ்கொயர் ப்ளஸ் பிக்கு பதிலாக மூணு square plus two A B. இப்போ நூறு ஸ்கொயர் அப்படின்னா நூறை நூறால் பெருக்கணும், நூறு பெருக்கல் நூறு. இப்போ நூறு பெருக்கல் நூறுனா ஏற்கனவே நூறுக்கு நூறு போட்டுறோம், அடுத்த ரெண்டு ஜீரோ, இல்லைன்னா தனியாக பெருக்கி கூட பார்த்துங்க. பெருக்கல் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது ப்ளஸ் அடுத்து இங்கே என்ன இருக்குன்னு பாருங்கள், ரெண்டு பெருக்கல் நூறு பெருக்கல் மூணு. இப்போ இரண்டு ஆறு, ஆறை நூறையும் பெருக்குனா அறநூறு. சரியா? இப்போ இதை கூட்டும் பொழுது என்ன கிடைக்கும்? இப்போ அறநூறு இங்கே கூட்டிடலாம், அடுத்து ஒன்பதையும் கூட்டணும். இப்போ ஒன்று ஜீரோ ஆறு ஜீரோ ஒன்பது இதுதான் நமக்கு கிடைக்கும். இது எதோட மதிப்பு அப்படின்னா நூற்றி மூணு ஹோல் ஸ்கொயர், இதோட மதிப்பு தான் இந்த பத்தாயிரத்தி அறுநூற்றி ஒன்பது அப்படிங்கிறது. புரியுதா மாணவர்களே? ரைட். அடுத்து பாருங்க மூணாவது கணக்கு.